ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு bible story சொல்ல போகிறேன். அதாவது 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 19லேருந்து. எலியா வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டப்போ எலியாவோட சால்வை வந்து எலிசாவுக்கு கிடைக்குது பிள்ளைங்களா. நல்லா கவனி. அதனால அவருடைய பரிசுத்தாவி எல்லாமே எலிசாவுக்கு கிடைச்சிருச்சு. அவர் எத்தனையோ அற்புதங்கள் செய்கிறார். நிறைய தீர்க்கதரிசிகள் எலிசா கிட்ட வராங்க. அவர் செய்த ஒரு சின்ன அற்புதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பட்டணத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, எலிசாவை நோக்கி, இதோ எங்கள் ஆண்டவன் காண்கிறபடி இந்த பட்டணம் குடியிருப்புக்கு நல்லது தான், தண்ணீரோ கெட்டது, நிலமும் பாழ் நிலம் என்றார்கள். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு புது தோண்டி எடுத்துருவாங்க, அதில் உப்பு போட்டு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அவங்க செய்கிறாங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அந்த உப்பு போட்ட தண்ணியை நீரூற்றாண்டைக்கு போய் அதில் போட்டு என்ன பண்ணுறாரு, அதில் வந்து கொட்டிடுறாரு. அந்த உப்போட கொட்டின உடனே இனி இதனால் சாவும் வராது, நிலமும் பாழ ஆகாது, தண்ணீர் மதுரமாக இருக்கும் என்று என்ன பண்ணுறாரு எலிசா சொல்கிறார் பிள்ளைங்களா. எலிசா சொன்னபடியே அந்த தண்ணி இந்நாள் வரைக்கும், இந்த நாள் வரைக்கும் ஆரோக்கியமுள்ள தண்ணியாகவும் நல்ல பயன்படுத்தக்கூடிய தண்ணியாகவும் இருக்கான். அப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, எலிசா அந்த இடத்த விட்டு போகிறப்போ பெத்தேலுக்கு போகிறார் பிள்ளைங்களா. அங்கே பார்த்தீங்கன்னா வழியில் அவரை பார்த்துட்டு அவர் ஒரு வேளை குள்ளமாக மொட்டை அடிச்சிட்டு இருப்பார், ஒரு மேலே வழுக்கு மண்டையாக இருப்பார் போல் இருக்குது. அங்கே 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 இருக்கிற பட்டணத்துக்கு இருக்கிற பிள்ளைங்களாம் இவரை பார்த்துட்டு மொட்டை தலையாக ஏறிப்போ, மொட்டை தலையாக ஏறிப்போன்னு அவரை நிந்திக்கிறாங்க பிள்ளைங்களா. இவருக்கு எவ்வளோ கோவம் வரும்ல. நம்ம கூட நம்மளுடைய பலவீனங்களோ எதையோ பார்த்து நம்மளுக்கு கிண்டல் பண்ணால் பயங்கரமாக கோவம் வரும். அதே மாதிரி எலிசாவும் ஒரு மனுஷர் தானே, தீர்க்கதரிசியாக இருந்தாலும் அவருக்கு பயங்கரமாக கோவம் வருது. உடனே என்ன பண்ணுறாரு, அப்பொழுது அவர் திரும்பி அவர்களை பார்த்து கர்த்தரின் நாமத்தினார்களே அவரை சபித்தாராம். உடனே காட்டிலேருந்து 2 கரடி வந்து அங்கேருந்து வந்து என்ன பண்ணிச்சான், 42 பிள்ளைகளையும் கொன்று போட்டுச்சான் பிள்ளைங்களா. எவ்வளோ ஒரு அவ்வளோ கோவம் வந்திருக்கும் எலிசாவுக்கு. எப்படிப்பட்ட கோவம் வருது பார்த்தீங்களா. யாராக இருந்தாலும் அவங்கள கஷ்டப்படுத்துகிறப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, மன்னிச்சிடணுன்னுவாங்க. இது பழைய ஏற்பாட்டு காலமே மன்னிப்பே கிடையாது. பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண் அப்படின்னு தண்டனை தானே கொடுப்பாங்க. அதனால தான் எலிசா என்ன பண்ணாரு, ரொம்ப கோவப்பட்டு மொட்டை தலையா மொட்டை தலையான்னு கோவப்பட்டு அவர் கர்த்தரின் நாமத்தினாலே சொல்லவோ 2 கரடி வந்து என்னாச்சு, அந்த 42 பிள்ளைங்களையும் கொன்று போட்டுச்சு. பாரு பிள்ளைங்களா, அப்படிப்பட்ட காலம் இப்போ இருந்தால் ரொம்ப நல்லாவே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் தவறுகள் நடைபெறாது, யாரையும் நம்ம கேவலமாகவும் ஊனமாகவும் பேச மாட்டோம். அப்படி தானே குட்டீஸ். அப்புறம் எலிசா என்ன பண்ணார், அந்த இடத்த விட்டு கர்மேல் பர்வதத்துக்கு போய் அங்கே இருந்து சமாரியாவுக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறம் வர காட்சிகளை நம்ம பார்ப்போம். பாய் குட்டீஸ்.